இப்ப நாங்களே நேரடியா பேர்ட் வாட்சிங் போனோம். ஒரு டீம் வால்பாறையில போயிட்டு நாங்க புதற்குள்ள அங்க நெஸ்ட் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஹார்ன்பில் நெஸ்ட் மேல் வந்து சாப்பாடு எடுக்க போயிருக்கு. நாங்க அது வந்து ஃபீட் பண்றதா பாக்கணும்னு நாங்க ஒரு 4-5 பெண்கள் வந்து ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருந்தோம். ஆனா அந்த நெஸ்டுக்கு நேர் கீழ் மரத்திலேயே வந்து அந்த மரத்துக்கு கீழேயே வந்து காரை நிப்பாட்டிட்டு ஒரு 2 பேர் வந்து கெமோஃபிளேஜ் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பெரிய பெரிய லென்ஸ் வச்சிருந்தாங்க. ஃபுல்லா வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. லேஸ், சிப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை போட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது கடைசி வரைக்கும் வரல. அதை சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கீழே போட்டே போயிட்டாங்க. ஒண்ணு அங்க நின்று டிஸ்டர்ப் பண்றதே ரொம்ப பெரிய தப்பு. இன்னொன்னு சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் எல்லாம் இங்க போட்டு போறாங்க. சோ நாங்க போய் ஆனா தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்டோம் அவங்க கிட்ட. சாரின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சாரின்னு சொல்லிட்டு அந்த கவரை எடுத்துட்டு கூட போல, அந்த கவரை பிளாஸ்டிக் அங்கேயே போட்டு போயிட்டாங்க. சோ இது வந்து ஒரு அடிப்படையா நம்ம பிஹேவ் பண்ண வேண்டிய ஒரு பழக்கம். பட் அதையவே பண்ணல. அவங்களே பறவைகளை பாக்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. பட் இந்த செயல்பாடுகள் பறவைக்கு தீங்கு விளைவிக்கும் தெரிஞ்சுமே வந்து இத ஃபாலோ பண்ணல.